Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு நானும் குரு பகவானும் குரு பெயர்ச்சியில் மகிழ்ச்சியான செய்தி தர உன் வாசலில் நிற்கிறோம். அதிர்ஷ்டம் அழைக்கிறது என் செல்லமே. என் செல்ல பிள்ளையான நீ ஆசைக்கும் அடிமையாகாதே, அன்புக்கும் அடிமையாகாதே. ஏனென்றால் இரண்டுமே உன்னை ஒரு நாள் நிச்சயமாக காயப்படுத்திவிடும். என் செல்ல பிள்ளையின் உதடுகள் சிரிப்பது ஊருக்கு தெரியும், ஆனால் உன் உள்ளம் அழுவது உன் சாயப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அழுகாதே என் செல்லமே. உன் சாயப்பா நான் உனக்காக துணையாக இருக்கும்போது உனது அனைத்து கஷ்டங்களையும் நான் தீர்த்து வைப்பேன். எதற்கும் பயப்பட வேண்டாம். வாழ்க்கையில் மிக அழகாக நிம்மதியாக வாழ மன்னிப்பதை விட மறந்து பாருங்கள். மறதி, ஆம், மறதி மிக மிக அவசியம் என்பது உனக்கு நன்றாக புரியும். ஏனென்றால் நீண்ட நாளாக நீ என்னிடம் ஒன்றை கேட்டு காத்திருக்கிறாய். நாட்கள் கடந்து கொண்டே இருந்தாலும் சாயப்பா இருக்கிறார், எனக்கு சாயப்பா செய்து முடிப்பார் என்று என் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருப்பதை உன் சாயப்பா நான் வீணாக்க மாட்டேன். நிச்சயமாக நடத்தி வைப்பேன். நீ வாழும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழ வேண்டும். இன்று இருளாக இருந்த உன் வாழ்விற்கான ஒளியையும் இனிப்போடு இனிமையான செய்தியையும் கொண்டு வந்துள்ளேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன்னை வீழ்த்த பயன்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். மனதை மட்டும் தெளிவாக வைத்துக்கொள். யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் வாழ்க்கையில் புதிய மாறுதல்களுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் நீயும் மனதளவில் அதை உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பும் பாசமும் அருளும் என்றும் உண்டு. வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள், அதை பழகிக்கொள். உன்னை தேடி இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல செய்திகள், நல்ல அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இந்த காலை பொழுதில் உனக்காக உன் சாயப்பா சொன்னது அதுதான். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டும் தானே? ஏனென்றால் உன்னை எல்லோரும் பெருமையாக நினைக்க வேண்டுமே. உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேரணும் அல்லவா? இவைகள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும் இந்த குரு பெயர்ச்சியில். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக நல்ல செய்தி நிச்சயம் உனது வாயிற்கதவை தட்டும். அது இன்றோ நாளையோ அல்லது இன்னும் சில நொடிகளிலோ அது தட்ட எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. உன்னை இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. உனக்காக ஆபத்துகளை உண்டாக்க நினைத்தார்கள், அதுவும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? சற்று யோசித்து பார் என் செல்லமே, உன் கர்ம பலன்களை. நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். அது எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா? இதை யார்தான் செய்வது? ஏன்? என்ன காரணம்? வேறு யாரும் இல்லை. உன்னை நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கு நீ இடம் கொடுத்திருக்கிறாய் என் செல்லப்பிள்ளை. அதைத்தான் இதை தவிர உனக்கு அவர்கள்தான் உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ நல்லவர்கள் என்று நம்பி பல தீங்கு செய்பவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கிறாய் என்று சொன்னேன் அல்லவா? அது நீ முதலில் யார் அந்த தீங்கை செய்கிறார்கள் என்பதை முதலில் தெரிந்து அவர்களை விட்டு விலகிவிடு. முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். ஆம் செல்லமே, பிறகு நடக்கப் போவதை கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். இந்த குரு பெயர்ச்சியில் எனது நாமத்தை உச்சரிக்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? ஆம், அந்த குரு பகவானும் நானும் சேர்ந்து உனக்கு பல அதிர்ஷ்டங்களை கொடுக்க உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கின்றோம். எங்களை உள்ளே அழைத்து உனக்கானதை பெற்றுக்கொள் என் செல்லமே. எனது நாமத்தை சொல்ல ஆரம்பித்த நாள் முதலே நான் உன் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்தி நீ தவறுகிற நேரத்தில் எல்லாம் உன்னை தகுதி பெறச் செய்கிறேன் உன் சாயப்பா. எனக்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும் என்பதால் நீ வேண்டிக் கொண்ட உடனே இதோ அள்ளிக்கொள் என கொட்டித் தருவது இல்லை. உனது தகுதியை அறிந்து உன்னை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவிற்கு உன் சாயப்பா உனக்காக நான் கொடுப்பேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு அது கொடுத்தாலே அதுவே உனக்கு போதுமானது. அப்போது நீ அடையும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. என்னை நீ அழைக்கும் நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு பதில் கொடுப்பேன். எனது கடைக்கண் பார்வை இப்போது உன் மீதுதான் என் செல்லமே. நன்மைகளை பல பெற்று கொண்டிருக்கிறாய். யார் என்னை அதிகம் விரும்புகிறார்களோ அவர்கள் எப்போதும் அவர் என்னை எப்போதும் கண்காணிக்கிறார். நான் அவர்கள் அருகில்தான் இருக்கிறேன் என்று அவர்களுக்கே தெரியும். செய்வேன் என கூறிய உன் சாயப்பா எப்படியும் செய்வார், எந்த நேரத்திலும் செய்வார், யார் மூலமாவது செய்வார் என்பதை நீ நன்கு அறிந்திருக்கிறாய்.
நான் உனக்கு நான் சொன்னதை செய்யவில்லை என்று மட்டும் சோர்ந்து போகாதே. ஆம் செல்லமே, இந்த குரு பயிற்சியில் உனக்கான நல்ல செய்திகளை வாரி வழங்குவதற்காகத்தான் உன் வீட்டில் வாசல் படியில் நான் நிற்கிறேன். ஆம் செல்லமே, என் செல்ல பிள்ளையானது நீ மற்றவர்களின் அன்போடு இரு என்று நான் உன்னிடம் கூறுகிறேன். அதற்கு தகுதியானவர்களை உன்னை தேடி வருவார்கள். வாழ்க்கையில் பக்குவப்பட்ட மனமும் மறுத்துப்போன மனமும் எந்த உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. நிகழ்காலத்தில் இப்பொழுது இருக்கிற காலத்தில் ஆசையே இல்லாதவர்கள் மட்டுமே மிக அதிக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள். ஆகவே எங்கு தகுந்த அதற்குரிய காரணங்கள் இருக்கின்றதோ அங்கேதான் அதற்கான விளைவுகளும் காணப்படும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, மனிதனால் நடக்கக்கூடிய விளைவுகளை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அவற்றினுடைய மூல காரணத்தை அறிந்து அதை நிச்சயமாக மாற்ற முடியும். என் செல்ல பிள்ளை, நீ எப்பொழுது விழுந்தாலும் உடனே எழுந்து விடுவாய். ஆம், உதயமாகும் சூரியனைப் போல நீ விழுந்து போனாலும் உன்னை தூக்கிவிட யாரும் வேண்டாம். உன்னுள்ளேயே ஒருவன் இருக்கின்றான், அவன்தான் தன்னம்பிக்கை. உன் சாய்பாபாவின் அறிவுரையை கேட்கும் இன்றைய நல்ல நாளில், குரு பயிற்சி நடந்த நல்ல நாளில் உண்மையான அன்பு உனக்கு கிடைத்து ஆனந்தப்படப் போகிறாய். என் செல்லமே, உனக்கான பாதுகாப்பு உன்னுடன் துணையாகத்தான் இருக்கிறேன். உன் நினைவிலும் நான் இருக்கிறேன், உன் நித்திரையிலும் நான் இருக்கிறேன், உன் கற்பனையிலும் நான் இருக்கிறேன், ஏன் உன் கனவிலும் நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது உனக்கு ஏன் செல்லம் கலக்கம்? இன்று நீ தூங்கும்போது நிச்சயமாக என்னை நினைத்துக்கொள். என் நாமத்தை உச்சரித்தபடி அமைதியாக உறங்கச் செல். எப்போதும் தூங்குவதற்கு முன் நாளைய விடியல் நல்ல விடியலாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே என்னிடம் கேட்கிறாய். அது நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், உன்னை நேரில் சந்தித்து உன் சாயப்பா உனக்கான ஆசியை உனக்கு கொடுக்கப் போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம், நானும் குரு பகவானும் இந்த குரு பெயர்ச்சி நல்ல நாளில் உனது இல்லம் தேடி, உன் வாசல் கதவு தேடி, உன் வாசலில் காத்து கொண்டிருக்கிறோம். ஆம் செல்லமே, வந்து உனக்கான அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள். ஆம், நிம்மதியாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.